ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி மார்கழி ஒன்று, கோயிலுக்கு கிளம்பலான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு கோயிலுக்கு கிளம்புறேன். காலையிலே அஞ்சரை மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு அழகாக வாசலில் ஒரு கோலம் போட்டாச்சு. வாங்க அதையும் போய் பார்க்கலாம். சின்னதாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு கோலம் போட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டுருக்கேன். பக்கத்தில் இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவுமே பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டோம்னா, காலையிலே விளக்கு போட்டோம்னா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். உங்களால் முடிஞ்சால் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோயில்களுக்கு நீங்களும் போங்க. இந்த மாதம் மார்கழி மாதத்தில் காலையே கு காலையிலே குளிச்சுட்டு அழகாக ஒரு கோலம் போட்டுட்டு கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போட்டு வந்தோம்னா சிறப்பாக இருக்கும். வாங்க போகலாம். போயிட்டு வந்து நம்மளோட வீடியோ என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
என்னம்மா கோயிலுக்கு கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, போயிட்டு வந்துருமா கோயிலுக்கு. நீங்கள் எல்லாருமே இந்த மார்கழி மாசையில், இந்த மார்கழி மாதம் பூட மாதம்னு நினைக்காதீங்க. இந்த மாதத்தையில் தான் நம்மளுக்கு எல்லாமே. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் குளித்து முடிவிட்டு கோலம் போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. உங்கள் பிள்ளை குட்டி எல்லாருமே அமோகமாக, எல்லாரும் சீரும் சிறப்புமாக அமோகமாக இருக்கணும்னு அந்த பாட்டி காலையிலேயே வாழ்த்துறேன். நீங்கள் தாய் தகப்பன் எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நம்ம பிள்ளைகளும் இருக்கும். நீங்கள் காலையிலே தூங்கி விழுந்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா நம்ம பிள்ளைகளும் அதே தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக ஓடிக்கிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரி பிள்ளைங்களும் ஓடிக்கிட்டு இருக்கும். அதனால பிள்ளைகளை நம்ம தான் நல்லபடியாக காவந்து பண்ணணும், நல்லா வளர்க்கணும், முறையாக வளர்க்கணும்.
மார்கழி மாதம் ஒன்றாந்தேதியே ஒரு என்ன சொல்கிறது அட்வைஸ் பண்ணியாச்சு.
மார்கழி ஒன்றுலேயே பாட்டி உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல கருத்தாக சொல்கிறேன்.
சரி,
எல்லாரும் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு தாரா பேருமே போயிட்டு வாங்க. நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும்.
அம்மா சொல்கிற மாதிரி நம்மளை பார்த்து தான் நம்ம பிள்ளைங்க நல்லபடியாக வளருவாங்க.
நம்ம ஓடுனாதான் பிள்ளைகளை ஓடியாரணும்.
பிள்ளைய எப்படி வளர்க்குறது வளர்க்குறதுன்னு கேட்குறீங்க.
ஆமாம்
ஃபஸ்ட்டு நம்ம கரெக்டாக இருந்தோம்னாலே பிள்ளைங்க நம்மளை பார்த்து நல்லா வள வருவாங்க.
ஆமாம், நம்ம பழக்க வழக்கம் தான் நம்ம பிள்ளைகளுக்கு.
சரிம்மா, பொழுது விடிஞ்சிருச்சு, நான் போயிட்டு வந்துடுறேம்மா கோயிலுக்கு.
நீங்கள் ம் சரிம்மா, நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வாம்மா.
ம்,
காலையில் போயிட்டு வா, நேரம் ஆகிட்டு.
இங்கே பாருங்க கோலம். காலையிலே அஞ்சு மணிக்கே இந்த குளூரில் இப்போ நல்ல பனி, நல்லா சொட்டரெல்லாம் போட்டு தலையில் குல்லாலாம் போட்டுட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கோலம் போட்டிருக்கேன். என்னோடய கோலம் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஃபைனலாக பாருங்கள், இப்படி தான் இருக்குது கோலம். நல்லா இருக்கா? அப்படியே பரங்கி பூ அருகம்பில்லு எல்லாம் வச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். காலையிலே அஞ்சு மணிக்கே எந்திரிச்சு இது மாதிரியெல்லாம் கோலம் போடுறது நமக்கே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். எத்தனை பேர் இது மாதிரி செய்வீங்கன்னு நமக்கு வீடியோவில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் புளிசாறு தான் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் புளிசாறு எப்படி வைக்கிறோன்னு பார்க்கலாம். பூஜைக்காக நிறையாவே செஞ்சுருந்தோம். வாங்க நம்ம வீட்டில் புளிசாறு எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம். இது வந்து மூணு கிலோ சாதத்துக்கு புளி எடுத்திருக்கோம். ஒரு கிலோவுக்கு நூறு புளிங்க, அந்த அளவுக்கு கணக்கு பண்ணி எடுத்துக்கோங்க. மூணு கிலோவுக்கு முந்நூறு புளி எடுத்திருக்கோம். உங்களுக்கு சாதத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கிலோவுக்கு ஒரு கைப்பிடி உப்பு, அவ்வளவுதான். ஒரு கிலோ சாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ உப்பு போடுவீங்களோ அது மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு கரிக்கிற உப்பும் இருக்கும், கரிக்காத உப்பும் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து நல்லா கரிக்கிற உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டிருக்கோம் ஒரு கிலோவுக்கு. இதை இப்போ நம்ம ஊற வச்சிடலாம்.
இந்த புளியை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்க. இப்போ புளியை வந்து தாளிச்சு விட்றலாம்.
இப்போ புளிசாறு தாளிச்சுக்கலாமா? நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடானதுக்கு பிறகு கடுகு தேவையான கடுகு போட்டேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிச்சதுக்கு பிறகு கடலப்பருப்பு சேர்த்துக்குவோம். நல்லா தோலெல்லாம் சுற்றிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நடக்கல்ல வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் பொங்குது பாரு.
இந்த எடுத்து வச்ச கடலையும் போட்டாச்சு அதில். பாருங்கள், எல்லாம் நல்லா செவந்து வந்துருச்சு.
ஒரு நூறு பட்டை மிளகாய் கிட்ட இருக்கும், புட்டு வச்சுருக்கேன். தேவையான கருவேப்பிலை அதில் போட்டு புளிசாறை தூக்கி அதில் ஊற்றி வேண்டியதான்.
புளிசாறை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. நம்ம ஊர் புளிசாறு இப்படி தாங்க வைப்போம். இவ்வளவுதான். நல்லா கொதிக்கட்டும். இதுக்கான பொடியை வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். போட்டுக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் பொடி, உப்பெல்லாம் புளியிலே போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதுக்கான பொடியை வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இவ்வளோ புளி சாதத்துக்கு ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் பெருங்காயம். அதை இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். அது மூணு கிலோ சாதத்துக்கு கிளறதுக்காக நம்ம புளிசாறு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அதிலேயே இதை போட்டு விட்டுட்டோம்னா அப்படியே அந்த கொதிக்கிறதுலேயே நல்லா கரைஞ்சிரும். இது ஒரு மரக்கா அரிசிங்க. மூணு கிலோன்னா ஒரு மரக்கா அரிசி. இப்போ மூடி வச்சிடலாம், அது கொதிக்கட்டும். அப்புறம் மிளகா பார்த்தீங்கன்னா இவ்வளவு எடுத்து வச்சுருக்கோம். இதையும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த மிளகாயும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்து நம்ம வேறு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டு இப்போ வெந்தயம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். இந்த அளவுக்கு இதையுமே நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா சடபுடன்னு பொரியும். அந்த அளவுக்கு பொரித்து எடுத்து இப்போ மிக்சி ஜாரில் ஆறின பிறகு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொடி பண்ணி இப்போ நம்ம வந்து கொதிச்சிட்டு இருக்குதா, நல்லா கொதிச்சிருச்சு புளிசாறு. இப்போ அதில் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொட்டி விட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா சுண்டுற அளவுக்கு கொதிக்கட்டும். சுண்டி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு இந்த புளிசாறு கொதித்து வரட்டும். இப்போ புளிசாறு பாருங்கள் நல்லாவே ரெடி ஆகிட்டு எந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் அந்த அளவுக்கு பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா சுண்டை காய்ச்சிக்கணும். மேலே தான் எண்ணெய் அந்த அளவுக்கு மிதக்குது பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ நம்ம இறக்கி வச்சிட்டோம்னாலே இன்னும் நல்லா திக்காயிடும். இறக்கி ஆறின பிறகு இன்னும் நல்லாவே திக்காயிடும். இந்த சாறு நீங்கள் ஒரு மாதம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு சோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எடுத்து அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து கெட்டியாக ஆகுற வரைக்கும் நம்ம காய்ச்சி எடுத்துக்கிட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். சாதத்தில் கிளறையில அந்த சாதத்தோடு சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கொதிச்சிருச்சு அப்படின்னு இறக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாதத்தில் போட்டு கிளறையில சாதம் வந்து அப்படியே கொஞ்சம் சலசலன்னு இருக்கும். ஒன்றோட ஒன்று சேராமல் சலசலன்னு இருக்கும். அதனால் இந்த பக்குவத்தில் நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிடுவோம்மா.
மணிகண்டன் ஐயம்மாள், அப்புறம் மீனாட்சிங்கிறவங்க ப பொண்ணுக்கு, காவ்யா திவ்யா அப்படிங்கிறவங்களுக்கு இவங்கெல்லாம் குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கணும். அது எல்லாரும் தான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. கடவுள் தான் முகம் பார்க்கணும். ஆயிரம் கோடி தெய்வங்களும் சேர்ந்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் இந்திராணிங்கிறவங்க மருமகள் வந்து மாசமாக இருக்காங்களாம், அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும்னு வாழ்த்து சொல்லுவீங்களாம்.
அது நினச்சது மாதிரி ஆண் குழந்தை பிறந்து தாயும் பிள்ளையும் அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக நூறாண்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும். இந்த பாட்டியோட ஆசை அதுதான், இந்த பாட்டியோட வாழ்த்து.
அப்புறம் அம்பிகான்னு ஒருத்தவங்க அவங்க கணவரோட சேர்ந்து வாழணும்னு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க.
அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும். ஒரு ஒருத்தர் ஒன்று சொன்னால் ஒருத்தர் ஒன்று சொல்லக்கூடாது. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் தான் நல்லா இருக்கும், சீரும் சிறப்புமாக இருக்கும். அமோகமாக நீங்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளவுதாங்க. இப்போ நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இதை இறக்கி வச்சு ஆறின பிறகு இன்னுமே இந்த புளிசாறு நல்லாவே திக்காயிடும். நம்ம வீட்டு புளிசாறு எப்படி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களாம் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் போட்டுடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.